ஓம் சாந்தி. நாம் அன்பின் யாத்திரை செய்யக்கூடிய ஆத்மா. நாம் சதா வெற்றியாளராக மற்றும் தடையற்றவராக இருக்கும் ஆத்மா. நாம் குஷியாக இருக்கும் ஆத்மா. நாம் இப்பொழுது நம்முடைய அன்பு ஒரு தந்தையிடம் ஏற்பட்டிருக்கின்றது. நாம் நிரந்தரமாக தந்தையின் நினைவில் இருக்கின்றோம். நினைவின் யாத்திரை அன்பின் யாத்திரையாகும். நம்முடைய அன்பு ஒரு தந்தையிடம் இருப்பதால் நாம் ஞானதானம் செய்து கொண்டே இருக்கின்றோம். எந்த ஒரு தேகதாரியிடம் அன்பு வைக்காமல் இருக்கின்றோம். இப்பொழுது நாம் படைப்பவரான தந்தையை அறிந்திருக்கின்றோம். நமக்கு நினைவினுடைய யாத்திரை கிடைத்திருக்கின்றது. நமக்கு அதிகமான அன்பு இருப்பதால் யாத்திரையும் அதிகமாக செய்கின்றோம். நாம் எந்த அளவு அன்புடன் யாத்திரையில் இருக்கின்றோமோ அந்த அளவு தூய்மையாகிக் கொண்டே செல்கின்றோம். நாம் தந்தையின் சேவையில் மும்முரமாக இருப்பதால் நமக்கு தந்தையிடம் அன்பு இருக்கின்றது. நாம் தந்தைக்கு உதவி செய்பவர்கள். நாம் தந்தையிடம் அன்பு வைத்திருப்பதால் உதவியாளர்களாகவும் ஆகிவிடுகின்றோம்.
எவ்வளவு அன்போ அவ்வளவு சேவையில் உதவி செய்பவர்களாக ஆகின்றோம். இப்பொழுது நமக்கு தந்தை அழியாத ஞான ரத்தினங்களின் பரிசை அளிக்கின்றார். அதன் மூலம் நாம் ராஜ்யத்தை அடைந்து விடுகின்றோம். அழியாத ஞானரத்தினங்களின் தானம் செய்வதால் அன்பான புத்தி உடையவர்களாக ஆகின்றோம். தந்தை அனைவருக்கும் நன்மை செய்ய வந்திருக்கின்றார். நாம் தந்தையிடம் அன்பு வைத்து நினைவு செய்யும் பொழுது விகர்மங்கள் விநாசமாகி விடுகின்றது. மேலும் மற்றவர்களுக்கும் நன்மைக்கான வழியை கூறுகின்றோம். நாம் தந்தையை நிரந்தரமாக நினைவு செய்கின்றோம். படைப்பு கர்த்தா அனைவருக்கும் ஒரே ஒருவர் ஆவார். நம்முடைய புத்தி யோகம் சிவ தந்தையுடன் உள்ளதே அன்றி சரீரத்துடன் கிடையாது. நம்மை அசிரீரி ஆத்மா என்று உணர்ந்து தந்தையாகிய சிவனை நினைவு செய்கின்றோம். நம்மிடம் நல்ல அன்பு இருப்பதால் தந்தையின் சேவையை கூட நன்றாக செய்கின்றோம். மேலும் வெற்றி அடைகின்றோம். இந்த ஆன்மீக தொழிலை அதிகாலை மற்றும் மாலையில் செய்கின்றோம். நாம் எந்த அளவு தந்தையை நினைவு செய்கிறோம் மற்றும் ஆன்மீக சேவை செய்கிறோம் என்பதை நாம் அறிந்திருக்கின்றோம். நம்மை ஆத்மா என்று உணர்ந்து தந்தையை நினைவு செய்யும் பொழுது தமோ பிரதான நிலையிலிருந்து சதோ பிரதானமாக ஆகிவிடுகின்றோம்.
மேலும் துருவம் நீங்கிவிடுகின்றது. இப்பொழுது நாம் நம்முடைய நாற்றை நட்டுக் கொண்டிருக்கின்றோம். எல்லோருக்கும் வழி கூறுகின்றோம். ஆகையால் தந்தையிடமிருந்து ஆஸ்தி அடைகின்றோம். நம்மிடம் அன்பான புத்தி இருப்பதால் மற்றவர்கள் மீதும் கருணை புரிந்து கொண்டே இருக்கின்றோம். தந்தை சொர்க்கத்தின் அரசாட்சியின் ஆஸ்தியை நமக்கு தான் அளிக்கின்றார். நாம் அரைக்கல்பத்தின் பிரியதர்ஷினிகள் ஆவோம். தந்தை பாரதத்தில்தான் வருகின்றார். மேலும் முக்தி ஜீவன் முக்தியின் வழி கூறுகின்றார். இது அனாதி அமைந்த அமைக்கப்பட்ட நாடகமாகும். சுகமளிப்பவர் சிவனாவார். தந்தை காலனுக்கெல்லாம் காலனாவார். கூடவே தர்மராஜராகவும் இருக்கின்றார். சேவை செய்பவர்களாகிய நம்மை தந்தையும் கூட மகிமை செய்து கொண்டிருக்கின்றார். தந்தை மூலமாக நமக்கு அளவற்ற சுகம் கிடைக்கின்றது. நாம் முயற்சியின் மூலமாக உயர்ந்த பதவியை அடைகின்றோம். தந்தையின் களஞ்சியத்திலிருந்து நாம் பெறும் பொழுது சிவத்தந்தை நினைவுக்கு வருகின்றார். இந்த கோட்டையில் ஒவ்வொரு ஆத்மாவும் சதா வெற்றியாளராக மற்றும் தடையற்றவராக ஆகின்றோம்.
எந்த ஒரு காரியத்தை துவங்கும் சமயத்தில் தூய்மையின் விதியை தனதாக்குகின்றோம். அதேபோல் குழு ரூபத்தில் சர்வ சிரேஷ்ட ஆத்மாக்களாகிய நமக்கு வெற்றியாளர் என்ற இந்த ஒரே ஒரு சுத்தமான எண்ணம் இருக்கின்றது. இதுவே தூய்மையின் விதியாகும். இதன் மூலம் நம்முடைய கோட்டை உறுதியானதாகி விடுகின்றது. ஒரு தேகமற்ற சரீரமற்ற தந்தையிடம் இதயத்தின் உண்மையான அன்பை நாம் வைத்துக் கொள்கின்றோம். மாயையின் கிரகாச்சாரம் ஒருபொழுதும் புத்தியை தாக்கக்கூடாது என்ற கவனம் எப்பொழுதும் வைக்கின்றோம். ஒருபொழுதும் தந்தையிடம் கோபித்துக் கொள்ளாமல் இருக்கின்றோம். சேவை செய்பவராகி நம்முடைய வருங்காலத்தை உயர்ந்ததாக ஆக்கிக் கொள்கின்றோம். தூய்மையின் விதி மூலம் கோட்டையை உறுதியாக்கக்கூடிய சதா வெற்றியாளராக மற்றும் தடையற்றவர்களாக இருக்கும் ஆத்மா நாம். யுக்தியுக்தான மற்றும் யதார்த்தமான சேவையின் மூலம் குஷி அடைகின்ற ஆத்மா நாம். நம்மை தேடி கண்டெடுத்த இனிமேலும் இனிமையான தாயும் தந்தையும் ஆகிய பாப்தாதாவிற்கு கோடான கோடி நமஸ்காரங்கள். ஓம் சாந்தி.